ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்த வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. தெலுங்கு வெர்ஷன்லேருந்து தமிழில் டிஃப்ரெண்ட்டாக ஸ்டோரியை கொண்டு போகிறதுனால அடுத்து என்ன அடுத்து என்னங்கிற பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. ராகவ் முரளி ஏற்பாடு பண்ண ரவுடிங்கெல்லாம் மடக்கி பிடிச்சிட்டாங்க. இருந்தாலும் அபிக்கு அடிபட்டதுனால அவங்கெல்லாம் விட்டுட்டு வந்துட்டாங்க. அபி வந்து இவங்களை எங்கேயோ பார்த்துருக்க மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால ஆகாஷ் அது சம்மந்தமாக போலீஸில் சொல்லலாம் அப்படின்னு சொன்னதுமே முரளி வந்து இப்போ பயந்துட்டாங்க. உடனடியாக அஞ்சலியோட நகையெல்லாம் எடுத்து கொடுத்து பணத்தை கொடுத்துருந்தாலும் அதை மறைக்கிறதுக்காக அவங்களே திருடுறதுக்கு வீட்டுக்கு வர சொன்னாங்க. அதை தான் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் ப்ரொமோவாக காட்டினாங்க. ஆனால் அஞ்சலி அவங்கள பார்த்துட்டாங்க. வீட்டில் சொன்னதுக்கப்புறம் அந்த ரவுடிங்க ரவுடிங்கள் எல்லாத்தையும் பார்த்தோம்னா திருடங்கள்லாம் எல்லாத்தையும் மடக்கி பிடிச்சதுக்கப்புறம் முரளி தான் இதெல்லாம் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லும்போது முரளி வந்து அப்படியே பயந்து போய் முழிக்கிற மாதிரி நமக்கு இன்றைக்கி ப்ரொமோவில் காட்டியிருந்தாங்க. நாளைக்கான எபிசோடில் பார்த்தோம்னா கண்டிப்பாக முரளி ஏதாவது ஒரு பொய் சொல்லி தப்பிச்சிருவாங்க. அதை அஞ்சலியும் நம்ப தான் போகிறாங்க. எனக்கு இவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை, யாருன்னே தெரியாதுன்னோ அப்படி இல்லாட்டி வேறு ஏதாவது காரணங்களை சொல்லி என் மேலே இந்த மாதிரி பழி போடுறாங்க. ஏற்கனவே இந்த மாதிரி தான் ஒருத்தர் பழி போடுறாங்கன்னு சொல்லி தானே அஞ்சலி வந்து நம்பல அவங்கள. அதனால் அந்த மாதிரி விஷயத்த சொல்லி தான் இப்போ செய்ய போகிறாங்க. இதை பார்க்கும்போது தான் இப்போ ராகவுக்கும் ஆகாஷுக்கும் பெரிய அதிர்ச்சியாக இருக்க போகுது. இந்த அளவுக்கு அஞ்சலி வந்து முரளியை நம்புறாங்களா அப்படிங்கிற மாதிரி சம பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக தான் நாளைக்கான எபிசோடு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ சீக்கிரம் முரளி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னாக்கா ஸ்டோரியில் பெரிய சுவாரஸ்யமே இருக்காது. இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இதை விட பயங்கரமாக சைக்கோ மூவி பார்க்குற மாதிரிலாம் இருக்கும். அப்படி தான் தெலுங்கு வருஷனில் ஸ்டோரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் முரளியை பற்றி எல்லாத்துக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சு முரளி அதே வீட்டுக்குள்ளார இருந்து எல்லாத்தையும் எதிர்த்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் வில்லத்தனம் பண்ணுறது கொஞ்சம் இரிட்டேட்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த அளவுக்கு அஞ்சலி வந்து முரளியை நம்பணுங்கிறது ஒன்றும் கிடையாது. எல்லாரும் சுற்றி இருக்கவங்க எல்லாருமே அஞ்சலிக்காக பார்க்குறாங்க. ஆனால் அஞ்சலி அவங்களெல்லாம் நம்பலை அப்படிங்கிறது கொஞ்சம் லாஜிக் இல்லாத மாதிரி இருந்தாலும் ஸ்டோரியை ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் முரளி சம்மந்தமாக இருக்கக்கூடிய விஷயத்தில் ஏதாவது ரொம்ப ஆதாரமான விஷயமா சொல்லணும். அதாவது அந்த சங்கர்னு ஒருத்தவங்க வந்து இப்போ கோமா ஸ்டேஜில் இருக்காங்கல்ல, அவங்க வாய் திறந்து உண்மையை சொன்னால் தான் ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி நிறையா ஸ்டோரிலாம் நம்ம யோசிச்சு வச்சிருக்கோம். அது சம்மந்தமாலாம் ஏற்கனவே நிறையா பேசியாச்சுன்னு வச்சுங்களேன். அதாவது ராகவ், ஆகாஷ், அபி இவங்க மூணு பேத்துக்கு யாருக்காவது ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வரும், அது சம்மந்தமாக எமோஷனல் ஸ்டோரிலாம் இருக்குன்னு வேற சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த மாதிரி மூமெண்ட்லாம் இருக்கிறதுனால நாளைக்கான எபிசோடில் என்ன மாதிரியெல்லாம் போய் சொல்லி முரளி தப்பிக்க போகிறாங்க, அதை எப்படி அஞ்சலி நம்ப போகிறாங்க, அந்த அந்த மாதிரி சொல்லும்போது இந்த விஷயத்தெல்லாம் பார்த்து ராகவும் ஆகாஷும் எப்படி அதிர்ச்சி ஆவாங்க. ஏன்னா அபியானுக்கு ஏற்கனவே தெரியும் முரளி இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு. இந்த அளவுக்கு அக்கா வந்து அண்ணன் அதாவது முரளியை நம்புறாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கே பெரிய ஷாக்கிங்காக இருக்க போது பார்க்கலாம். இது சம்மந்தமாக ஒரு ப்ரொமோ வந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம அடுத்த ஸ்டோரி எப்படி மூவ் பண்ணுறாங்க அப்படின்னு தெளிவாக பார்த்துக்கலாம். இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை ப்ரொமோ வந்து அவ்வளோ சீக்கிரம் ப்ரொமோ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நாளைக்கான எபிசோட் ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருக்குன்னு தான் நான் நம்புறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.